வணக்கம். ஒழுக்கமாக வாழ், அதுவே உன்னை முன்னேற்றும். தன் நலத்தோடு பிறர் நலத்தையும் விரும்புபவன் உத்தமன். பேராசையால் செய்யும் செயல் பாவத்தில் தள்ளிவிடும். எந்த செயலை செய்தாலும் அக்கறையுடன் செய். போட்டி மனப்பான்மையை கைவிடு, மனம் அமைதி பெறும். குழந்தையின் மனதில் பக்தியை விதைத்தால் அது முளைவிடும். இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான செயல்களில் ஈடுபடு. மனசாட்சியின்படி நட, அதுவே சிறந்தது. உன் வாழ்க்கைக்கு அடிப்படை தர்மம். எல்லோரது உள்ளத்திலும் கடவுள் இருக்கிறார். கடவுள் நாமத்தை சொல், நிம்மதி வரும். பேச்சில் கவனமாக இருந்தால் பிரச்சனை வராது. அறிவு, அழகு, செல்வம் என உன்னிடம் எது இருந்தாலும் அதை நினைத்து கர்வப்படாதே. நீ செய்த தர்மம் இக்கட்டான நேரத்திலும் கை கொடுக்கும். பிறருக்கு அறிவுரை சொல்வதற்கு முன் அந்த தகுதி உனக்கு உள்ளதா என யோசி. எதுவும் உன் கையில் இல்லை, எல்லாம் கடவுளின் செயல். நன்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.